Welcome to Davina's Grandma சமையல். இன்னைக்கு நம்ம Davina's Grandma சமையல்ல நல்ல ஒரு அருமையான ருசியில் சங்கரா மீன் குழம்பு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். எங்க வீட்டில் நாங்கள் இந்த மெத்தட்லாம் செய்வோம், ரொம்ப ருசியா இருக்கும். இதை எப்படி நீங்களும் செய்து பாருங்க. வாங்க நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். முதல்ல இதுக்கு என்னென்ன தேவைன்னு சொல்லி பார்த்துக்கலாம். சங்கரா மீன் ஒரு கிலோ நல்லா கல் உப்பு போட்டு நல்லா கழுவிட்டு மஞ்சள் தூள்லாம் போட்டு வாஷ் பண்ணிட்டு கிளீனாக வச்சிருக்கேன். சங்கரா மீன் இது ஒரு கிலோ. இது ஒரு கிலோவுக்கு தேவையான அளவு தான் நீங்க சொல்லிட்டு இருக்கேன். நான் இந்த ஸ்பூன் தான் எல்லாத்துக்குமே அளவு எடுத்திருக்கேன், எல்லா அளவும். இந்த ஸ்பூன்ல கால் ஸ்பூன் வெந்தயம், இதுல ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட், இதுல கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, ஒரு பதினஞ்சு பல்லு பூண்டு, புளி வந்து ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் சைஸ் இது ஊற வச்சு வச்சிருக்கேன். எண்ணெய் பொரிக்க தே நல்ல எண்ணெய் தான் வச்சிருக்கேன். குழம்புக்கு தேவையான அளவு. இது கருவேப்பிலை, கொத்தமல்லி, வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு இருநூறு கிராம் இருக்கு எடுத்திருக்கேன். இது கடைசியா போடுறதுக்கு மிளகுத்தூள், தக்காளி பெரிய தக் பெரிய சைஸ் தக்காளி மூணு, இது மூணு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள். இவ்வளவுதான் அதுக்கு தேவையானது. நம்ம எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. முதலாவது அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். எண்ணெய் ஒரு இந்த கரண்டியில ஒரு நாலு ஸ்பூன் எடுத்துக்கலாம். இந்த இதுல ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய், நல்லெண்ணெய் தான் ஊத்துறேன். நல்லெண்ணெய் நல்லா வாசமா இருக்கும் கல்லெண்ணெய் விட. போதும். எண்ணெய் காயிட்டோம். காஞ்சோன்னே ஃபர்ஸ்ட் வெந்தயம் தான் போட போறோம். வெந்தயம் நல்லா பொரிஞ்சதும் பூண்டு போடணும். வெந்தயம் பொரிஞ்ச நல்லா வெந்தயம் பொரிஞ்ச பிறகு பூண்டு போடணும். வெந்தயம் கருகாத பார்த்தணும், கருகினா குழம்பே கெட்டு போயிடும். வெந்தயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் வரும்போது பூண்டு போடணும். இந்த மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌன்ல வந்துருச்சு பாருங்க. இந்த அளவு தான், இதான் சரியான அளவு, கரெக்டா இருக்குது. இப்போ பூண்டு ஒரு பதினஞ்சு பண்ணு பூண்டை கட் பண்ணி வச்சிருக்கேன், இதை போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை கிள்ளி போட்டுக்கலாம். கிள்ளி போட்டால் வாசனை நல்லா இருக்கும். பூண்டு சிலர் தட்டி போடுவாங்க, அந்த மாதிரி தட்டி போட்டோம்னா அந்த எசன்ஸ் எல்லாம் அதுல போற மாதிரி இருக்குது, அந்த டேஸ்ட் தெரியல, நல்லா இல்லை. அதனால வந்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணி போட்டா ரொம்ப டேஸ்டா இருக்குது. அந்த எசன்ஸ் எல்லாம் அந்த குழம்புல இறங்கி நல்லா இருக்கு. அதனாலதான் கட் பண்ணி போடுறது பூண்டை. அடுத்து வெங்காயம் போடலாம். இது லேசாக வாங்கினா போதும். இரநூறு கிராம் சின்ன வெங்காயம் தான்.
இந்த பூண்டு, இந்த கருவேப்பிலை, அந்த சின்ன வெங்காயம், இந்த வாசனையே ரொம்ப நல்லா இருக்கும் வதக்கும் போதே. நல்லா இது வதங்கட்டும். கொஞ்சம் நான் கல் உப்பு தான் யூஸ் பண்ணுவேன். எனக்கு கல் உப்பு தான் பிடிக்கும் எங்களுக்கு. அதனால இந்த கல் உப்புல இருந்து கொஞ்சம் போடுறேன் வெங்காயம் வதங்குறதுக்கு, சீக்கிரம் வதங்கும், வேற ஒன்றும் இல்லை, கொஞ்சம் போடுறேன். ஆமாம்,
வெங்காயம் நல்லா ப்ரௌனாக வதங்கட்டும். நல்லா வதங்கட்டும் ப்ரௌனாக. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கணும், பச்சை வடை போக. இஞ்சி பூண்டு வதங்கிடுச்சு. தக்காளி தக்காளியை போட்டு நல்லா வதக்கலாம். நல்லா தக்காளி குழைய வேக வதங்கணும் நல்லா. மஞ்சத்தூள் கொஞ்சம் இப்போ ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா குழைய வெந்துடுச்சு. இப்போ மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். குழம்புக்கு தேவையான உப்பு போடுறோம். இப்போ உடனே புளி தண்ணி, கரைச்ச புளி தண்ணியும் அதில் ஊற்றிடலாம்.
இப்போ புளி தண்ணி ஊற்றிட்டோம். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா குழம்பு மிளகாய்த்தூள், இந்த புளி தண்ணி எல்லாம் அந்த பச்சை வாடை போன பிறகு நல்லா ஸ்மெல் வரும்போது, நல்லா கொதித்து சுண்டி வரும்போது மீனை போட்டு இறக்கிறேன். பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு லிட்டர் தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த மாதிரி இந்த அளவுக்கு நம்ம கூட்டி வச்சுக்கணும். இதை நல்லா கொதிக்கணும். கொதிச்சுட்டு இந்த பச்சை வாடெல்லாம் போகட்டும். குழம்பு நல்லா கொதி வருது. நல்லா கொதிக்கட்டும். இன்னும் கொஞ்சம் திக்னஸாக வரணும். ஏன்னா மீனில் தண்ணி இருக்கும். அதனால வந்து கொஞ்சம் திக்கான பிறகு தான் மீன் போடணும். இதுலேயே இப்படியே மீன் போட்டோம்னா குழம்பு ரொம்ப தண்ணி ஆகிடும். அதனால நல்லா கொதிக்குது பாருங்க, பார்க்கவே நல்லா இருக்கு. அவ்வளோதான். இதோட சேர்த்து கொஞ்சம் திக்காகட்டும். திக்கான மீன் போட்டுருவோம். நல்லா கொதி வரட்டும். இப்போ திறந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ எதுவும் உப்பு புளி எதுவும் தேவைன்னா போட்டுக்கலாம். கரெக்டாக தான் இருக்கும் எல்லாமே. எல்லாம் கரெக்டாக இருக்குது. கொஞ்சம் வந்துருச்சு. கொஞ்ச நேரம் ஆ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம
மீன் போடலாம்.
மீன் எடுத்து போட்டுடலாம். மீன் போட்டுட்டு லேசாக அப்படி ரொம்ப கரண்டி போட்டு கிளற வேணாம். இப்படி போட்டு கொஞ்சம் மீடியத்தில் மீடியம் அடுப்பு மீடியத்தில் வச்சிடலாம். வச்சுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு
த்ரீ மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும்.
த்ரீ மினிட்ஸ் ஆச்சு. இன்னொரு டூ மினிட்ஸ் வைக்கலாம். லேசாக இது பண்ணிக்கலாம். ஜல்லி கரண்டியில் கலக்க வேண்டாம், கீழே அப்படியே இருந்துடும். அதனால் கொஞ்சம் ரெடி பண்ணால் போதும். ஆ அவ்வளோதான். இப்போ டோட்டலாக செவன் மினிட்ஸ் ஆயிடுச்சு. பாருங்கள், மீன் நல்லா உடையில. மீன் போட்டு ஒரு த்ரீ மினிட்ஸ் பொறுத்து, ஒரு மூணு நிமிஷம் பொறுத்து இது மாதிரி அடியில் நம்ம எடுத்து விடணும் கொஞ்சம். அப்புறம் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் எல்லாம் மீடியத்துலேயே சிம்மில் தான் வச்சுக்கணும். அப்புறம் அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. மீன் நல்லா வெந்துருச்சு. ரொம்ப பார்க்கவே அழகாக இருக்கு பாருங்க. இப்போ இதில் கொஞ்சம் கொத்தமல்லி தழை, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி, இதில் கொஞ்சம் மிளகுத்தூள். இந்த மிளகுத்தூள் நல்ல ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அதை போட்டு செய்து பாருங்க. ஆ அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இப்போ வாங்க நம்ம எப்படின்னு சாப்பிட்டு பார்க்கலாம் அதை. வாங்க, சூப்பராக மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த மெத்தடில் நீங்களும் செய்து பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். நாங்கள் இந்த இன்னைக்கு சூடாக சாப்பிட போகிறோம். நல்லா சுட சுட சாதம் இருக்குது, ரெண்டு மீன் துண்டு, குழம்பு, பசியாக இருக்குது. அழகாக சாப்பிட போகிறேன். ரெண்டு மீன் இப்படி சாப்பிட்டு பாருங்க, சூப்பர், அருமையாக இருக்கு.
ரொம்ப நல்லா இருக்கு. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Davina's Grandma சமையல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.